தொடர்ந்து வலைதளங்கள், இணையதளங்கள் இவைகள் எல்லாமே தேர்தல் கருத்துக்களாகவே பதிவேற்றி வருகிறார்கள். அந்த வகையில் ஒரு டேட்டா பேஸ் இணையத்தில் என்ன சொல்லுகிறது என்பதை நாம் ஆய்வு செய்தோம். இந்த நம்ம சாம்பிள் பீஸ் எடுத்தது, நான் வந்து தினமும் நாம் கலந்து போகிற நான்கு ஐந்து சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய ஒரு நாடாளுமன்றத்தில் அதில் இருந்து தான் நம்ம சாம்பிள் பீஸ் மாதிரி எடுத்து இந்த கருத்து கணிப்பை நாம் சொல்லுகிறோம். இந்த வருகிற நாடாளுமன்ற தேர்தலிலே வெற்றியின் விளிம்பில் இருக்கிறது திமுக தலைமையிலான india கூட்டணி. அகில இந்திய அளவிலே காங்கிரஸ் தலைமையேற்றிருந்தாலும் கூட தமிழகம் என்று நாம் பார்த்தால் இங்கே திமுக கூட்டணி மிக எளிதாக வென்றுவிடும். அதற்குண்டான நூற்றுக்கு நூறு சதவீதமான வாய்ப்பு, சாதகமான சூழல் மக்கள் அமைத்து கொடுத்திருக்கிறார்கள் என்பதை விட எதிர்க்கட்சிகளே அமைத்து கொடுத்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். திமுகவினுடைய வெற்றிக்காக, திமுக கூட்டணியுடைய வெற்றிக்காக அண்ணன் எடப்பாடி அவர்களும் அண்ணாமலை அவர்களும் சீமான் அவர்களும் கடுமையாக உழைத்து கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் திமுக என்பது அசுர பலத்தோடு யானை பலத்தோடு ஆளுங்கட்சியாகவும் இருக்கிறது. இவர்கள பிரச்சார யுக்தி ரொம்ப வலிமையானது. தொலைக்காட்சி வைத்திருக்கிறார்கள், ஊடகங்கள் வைத்திருக்கிறார்கள். அது மாத்திரமல்லாமல் அவங்களுடைய இன்டர்நெட் விங், ஐடி விங் வைத்திருக்கிறார்கள், யூடியூபர் சப்போர்ட்டு, அது இல்லாமல் ஒரு பிரச்சார பலம், அதிகப்படியான பேச்சாளர்கள், இவர்கள் வந்து திமுகவில் அதிகமாக இருக்கிறாங்க, களம் கண்டவர்கள். இந்த ஆறு சட்டமன்ற தொகுதி நான் சுற்றி பார்த்த ஆறு ஒரு நாடாளுமன்ற தொகுதியில் எடுத்துக்கிட்டால் எல்லா கிளைகளிலும் பூத்து வாரியாக நீக்கமர நிறைந்திருப்பது ரெண்டே கட்சிகள் தான். இதர கட்சிகளை விட்டுருங்க, இதர கட்சிகள்லாம் சிறிய கட்சிகள். அது நீங்கள் லெட்டர் பேட்னு வர்ணித்தாலும் சரி, இமயமலர்னு வர்ணித்தாலும் சரி, திமுக அண்ணா திமுகவுக்கு மாத்திரம்தான் tamilnadu முழுவதும் ஒரு இணையதள வசதி நுழையாத கிராமத்திலும் கூட, மினி பஸ் நுழையாத ஒரு கிராமத்திலும் கூட, தார் சாலை இணைப்பு இல்லாத ஒரு கிராமத்திலும் கூட இந்த அண்ணா திமுகவும் திமுகவும் கிளை கழகங்கள் அமைத்திருக்கிறது. அந்த கிளை கழகங்களிலிருந்து பூத்து கமிட்டி, ஆண் பூத்து, பெண் பூத்து, பொது, இப்படி மூணு இருக்கும் ஒரு கிளைனா. அதில் வந்து ஒரு பூத்துக்கு பத்து பேருன்னு முப்பது பேர் உள்ளவங்க யாருன்னு கேட்டால் அதிமுக, திமுக. இப்போ இந்த திமுகவில் இருக்கிறவங்க அப்படியே இருக்கிறாங்க. அந்த கிராமத்தில் இருக்கிற ஒரு கிளையில் இருக்கிற முப்பது உறுப்பினரோ ஐம்பது உறுப்பினரோ, பூத்து கமிட்டியில் இருக்கிற அந்த பத்து பத்து உறுப்பினர்களோ இருபத்தைந்து பேரோ அவர்கள் சிந்தாமல் சிதறாமல் இருக்கிறார்கள். எப்படி அவர்கள் சிதறி இருக்க வாய்ப்பு இருக்குன்னா, பேரன்பாடியில் இருப்பாங்க, மகளிர் அணியில் இருப்பாங்க, இளைஞர் அணியில் இருப்பாங்க. இது போல தான் அவர்கள் பிரிந்து கிடப்பார்களே ஒழிய எல்லாருடைய இலக்கும் ஒன்றாக தான் இருக்கிறது. அவர்கள் சிதறலை. அதிமுகவிற்கும் அதே போல தொழில்நுட்பம் நுழையாத, தார் சாலை இணைப்பில்லாத குக்கிராமங்களிலும் கூட கிளைகள் இருக்கிறது, பூத்து கமிட்டி இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் திமுகவுக்கு இணையாக இருக்கிறது. ஆனால் என்ன பின்னடைவு என்றால் அவர்கள் நாலாக பிரிந்து கிடக்கிறார்கள். நாலு அணியாக பிரிஞ்சிருக்கிறாங்க. ஒன்று எடப்பாடியாருடைய தலைமையிலான அதிமுக, இரண்டாவது அம்மா மக்கள் முன்னேற்ற முன்னணி, மூணாவது சசிகலாவுக்காக ஒரு குரூப்பு, அதற்கு அடுத்ததாக அண்ணன் ஓபிஎஸ் அவருக்காக ஒரு குரூப்பு. இப்போ நீங்கள் அந்த ஒரு கிராமத்தில் தேர்தல் அன்னைக்கு நீங்கள் கண்கூட பார்ப்பீங்க. அந்த வாக்குச்சாவடிக்கு வெளியில் ஒரு ஐநூறு மீட்டர் தள்ளி அந்த முகவர்களும் அந்த பூத்து கமிட்டியை சேர்ந்தவங்களாம் உட்காரலான்னு தேர்தல் ஆணையம் அனுமதிக்கல இல்லையா? அந்த இடத்துல பாருங்கள், திமுகவுக்கு ஒரே டேபிள் தான் இருக்கும். ஒரே டேபிள் சரி, எல்லாம் ஒரு குழாயின் கீழே இருப்பாங்க. ஆனால் அதிமுக நாலு பங்காக சிதறி இருக்கும். ஒரு புறம் எடப்பாடி அண்ணனுடைய அணி, ஒரு புறம் ttv தினகரனுடைய அணி, ஒரு புறம் சசிகலா, ஒரு புறம் ஓபிஎஸ்ன்னு நாலு பிரிவாக உட்கார்ந்துருக்காங்க. இந்த நாலு பிரிவில் ஒரே ஒரு ஆறுதல் என்னன்னா, ttv அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் பாரதிய ஜனதா கட்சியில் அங்கம் வகிக்கிறதுனால சொற்ப ஆட்கள்னாலும் அங்கே உட்கார்ந்துருப்பாங்க. இந்த பலம் அதிலேயே விடுபட்டு போயிட்டது. இப்போ இவர்கள் என்ன செய்திருக்க வேண்டும்? மூணு அணியை நின்று கூடாது. சீமானோடு சேர்த்து நாம் தமிழரோடு நான்கு அணி வந்து தமிழகத்திலே எந்த காலத்திலும் எடுபடாது. இரண்டு அணி தான். இருள்னாக்கா வெளிச்சம், மேடுன்னா பள்ளம், கோடைனா மலை, சோலைனா பாலைன்னு எதிர்ப்புறம் பார்த்தீங்கன்னா திமுக இருக்கணும், அதுக்கு எதிரில் அதிமுக இருக்கணும், அதிமுக இருக்கணும், அதுக்கு எதிரில் திமுக இருக்கணும். இப்படி தான் அந்த நடைமுறை வந்திருக்கிறது. அப்போ இந்த அண்ணாமலை தலைமையில் பாரதிய ஜனதா கட்சி இப்போ உருவாக்கி இருக்கிற கூட்டணி அதிமுகவோடு இணைந்திருந்தால், அதற்கு சந்தர்ப்பம் இல்லை, இணைந்திருந்தால் பாதிக்கு பாதி அவர்கள் இலக்கை அடைந்திருக்க முடியும். அப்படி ஒருவேளை ஒரு கூட்டணி அமைந்திருந்தால் திமுக இருபத்தி ஐந்து இடங்களிலும் பதினைந்து இடங்களில் அதிமுக தலைமையிலான பாஜக உள்ளிட்ட அமைப்போடு அவர்கள் அந்த இலக்கை அடைந்திருக்க முடியும். ஆனால் இப்போது இரண்டாம் இடத்திலே இருக்கிற அதிமுக பலகீனப்பட்டு இருக்கிறது. எந்த வகையிலே பலகீனப்பட்டு இருக்கிறது? bjp கூட்டணி இல்லை, bjp க்கு பெரிய ஓட்டு வங்கி இல்லை. அதே போல் ஓபிஎஸ், எடப்பாடியெல்லாம் சொற்ப ஓட்டு ஒரு சதவீதமாக இருந்தாலும் அதை உடைக்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி, அது பெரிய ஓட்டு வங்கிலாம் இருக்குன்னு சொல்ல முடியாது. அவர்களே ஒரு மாயை உண்டு பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அப்படி ஒரு பெரிய ஓட்டு வங்கி இருந்தால் ராமதாசும் அன்புமணி ராமதாசும் கூட்டணி கட்சிகளை தேடி ஓட வேண்டிய அவசியமே இல்லை. அவர்கள் சமுதாயம் சமுதாயம் என்று பேசி கொண்டிருக்கிற அந்த சமுதாய மக்கள் வாக்களித்திருந்தாலே அன்புமணி என்றைக்கோ முதலமைச்சராகி இருக்க முடியும். அதற்கு வாய்ப்பே இல்லை. காரணம், அந்த ஏம இயக்கம் அதுபோல கட்டமைக்கப்பட்டது. குறிப்பாக நம்ம சொல்லணும்னா, தலித் மக்களுக்கு விரோதமான எதிரான ஒரு கட்டமைப்புன்னு அது ஃபவுண்டேஷன் அப்படியே விழுந்துருச்சு. ஜாதிய கட்சிகள் என்று விழுந்து விட்டது. மரத்தை பிடுங்குவார்கள், குடிசையை கொளுத்துவார்கள், நாடக காதல் என்று சொல்லி கௌரவ கொலைகள்லாம் செய்வார்கள் என்றெல்லாம் அது ஒரு சாயம். அந்த கூடாரத்தை விட்டு அதனால் வெளியில் வர முடியல. அதனால் அதனுடைய ஓட்டு வங்கி பாரதிய ஜனதா கட்சிக்கு உதவுமா என்றால் கண்டிப்பாக உதவாது. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் அது நிற்கக்கூடிய தொகுதியை தாண்டி ஏழு தொகுதியில் இருக்கிறவங்க தான், அந்த ஒரு பத்து தொகுதி, அந்த பத்து தொகுதியில் உள்ளவங்களும் அவங்களுக்கே ஓட்டு போட்டுக்கிடுவாங்க. மிகுதி உள்ள நாற்பது தொகுதியில் பத்தை தாண்டி முப்பது தொகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கு இந்த பாமக ஓட்டு இல்லை, பாமக ஓட்டு கிடைக்காது. அதற்கு அடுத்ததாக ஜி கே வாசன், அவரை பொறுத்த வரைக்கும் ஐயா மூப்பனார் அவர்கள் இருந்த பொழுது ரொம்ப இதாக தான் இறுதி காலத்தில் சேராத கூட்டணியோடெல்லாம் சேர்ந்து இழந்து, அதுக்கு பிறகு ஜி கே வாசன் சைக்கிளெல்லாம் மறந்துட்டு காங்கிரஸோடு தன்னை இணைத்து கொண்டு மறுபடியும் இப்போ தேர்தல் பிரச்சாரத்தில் பார்த்தா கை சின்னத்திற்குன்னு வாயில் வந்துருச்சு. அதுக்கப்புறம் அதை சமாளிக்கிறாரு, கையை நவுத்துங்க கையை நவுத்துங்கன்ற மாதிரி. அவர்களுக்கு ஓட்டு வங்கி இருக்கிறதானா இல்லை.
அதே மாதிரி இதில் கூட்டணியில் இடம்பெற்றிருக்கிற பாரிவேந்தராக இருக்கட்டும், ஜான் பாண்டியனாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் யாருக்குமே நான் பார்த்த வரையில், நான் தினமும் சுற்றுகிற அந்த ஆறு சட்டமன்ற ஒரு நாடாளுமன்ற தொகுதியிலே எங்கேயுமே பூத்து கமிட்டி இல்லை, கிளை கழகங்கள் இல்லை. பல இடங்களில் அந்த கொடிமரம் தான் இருக்குது. அதிமுக ஒற்றுமையாக இருந்த பொழுது ஏற்றிய கொடி தான் இப்போ இருக்குது. அப்போ இந்த அண்ணாமலையும் எடப்பாடியாரும் தங்களுடைய அந்த இதை மறந்துட்டு உடைக்கிறாங்க. இதில் ஒரு துணிச்சல் அண்ணன் எடப்பாடியை இப்போ நம்ம பாராட்டணும். நாலரை வருஷம் கூட்டணியில் கூட இருந்துட்டாங்க, வளர விட்டுட்டாங்க. அதிமுக பாரதிய ஜனதா கட்சியினுடைய விதை நெல்லுக்கு விரவை பாசனம் செய்திருக்கிறது என்பதை யாராலும் மறுக்க முடியாது. அது எவ்வளவு தூரம் வளர்ந்துருக்குன்னா, இந்த கண்ணதாசன் ஒரு பாட்டில் சொல்லுவார், நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவு வானும் போல, நான் நிலவு போல தேய்ந்திருந்தேன் நீ வளர்ந்ததாலேன்னு. இப்போ பாஜக வளர வளர அதிமுக தன்னை தேய்த்து கொண்டது என்றுதான் சொல்ல வேண்டும். ஒருவேளை அதிமுகவிற்கு எம்ஜிஆர் உடைய தீவிர ரசிகர்களும் ஜெயலலிதாவுடைய தொண்டர்களும் எடப்பாடியாருக்கு இல்லை பழைய அதிமுகவுக்கு வாக்கு அளிக்கிறாங்கன்னா, இந்த பாரதிய ஜனதா கட்சியை புறக்கணிக்கிறதுனாலேயே அவங்களுக்கு ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் ஓ ஓட்டு அதிகமாக கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆக அந்த இடத்துல ரெண்டாம் இடத்திற்கு தான் இப்போ போட்டி போடுறாங்க. இதில் தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய யுக்தி என்னென்னா, முதல்ல அதிமுக இல்லாமல் பண்ணணும். அதுக்குண்டான எல்லா அஸ்திரங்களையும் வீசினாங்க. அந்த எல்லா அஸ்திரங்களிலும் தான் ஓபிஎஸ்க்கு பதவி ஆசை காட்டி, ttv தினகரனுக்கு காட்டி, அவர்களையெல்லாம் பிளவுபடுத்தி ஒரு மாதிரி நிர்மூலம் ஆக்கிட்டாங்க. தேமுதிக அதிமுகவோடு கூட்டணியில் இடம்பெறுகிற தேமுதிக அவர்களை பொறுத்த வரைக்கும் ஆறு சதவீதம் வாக்குகளிலிருந்து இப்போ ஒரு சதவீதம் ஒன்றரை சதவீதம் வாக்குகள் தான் இருக்குது. எப்பயுமே திமுகவிற்கு முப்பத்தி எட்டு சதவீதம் வாக்கு இருக்கும், பர்மனண்ட் வாக்கு. கூட்டணி பலத்தோடு அதிமுக நாற்பது நாற்பத்தி ரெண்டு சதவீதம் வாக்குகளை பெறும். இந்த தடவை எடப்பாடியார்கிட்ட இருக்கிறது இருபது சதவீத வாக்கு தான். திமுக பர்மனண்டாக இருக்கிறது முப்பத்தி மூணு சதவீத வாக்கு. அதுலேயே அவங்க பதிமூணு பர்சன்ட் கூட தான் இருக்கிறாங்க. இப்போ இந்த தேமுதிக வந்து பலம் கூட்டுமா, கிருஷ்ணசாமியினுடைய இது வந்து பலம் கூட்டுமா என்றால் கண்டிப்பாக கிடையாது.
தேமுதிக வேணா தன்னுடைய ஓட்டு சதவீதத்தை ஆறு சதவீதத்திலிருந்து ஒன்றானதை ஒரு மூணு சதவீதம் நாலு சதவீதமாக உயர்த்தி காட்டிக்கொள்ள முடியும். எந்த இடத்துலையும் அவர்கள் வருவதற்கு வாய்ப்பே இல்லை. ஒருவேளை அந்த விருதுநகரில் விஜயகாந்தனுடைய புதல்வர் போட்டியிடுகிற அந்த தொகுதியிலே விஜயபிரபாகரன் அந்த தொகுதியிலே கணிசமாக வாக்குகளை பெற முடியும். வென்றெடுப்பது மிகவும் கடினமான ஒரு செயல். அதே போல் மோடி இங்கே வந்த பொழுது அண்ணாமலையினுடைய சமுதாயம் குறித்து பேசினார். அது மிக தவறு. இங்கே ஜாதி பார்த்து அரசியலே கிடையவே கிடையாது. அப்படி பார்த்தால் எம்ஜிஆரை எல்லாம் மலையாளின்னு சொன்னாங்க. ஆனால் எம்ஜிஆர் இந்த இடத்துல வென்று எடுத்தார், மலையாளிகள் ஓட்டு போட்டு அல்ல. அதே போல் ஜெயலலிதா அவர்கள் சட்டப்பேரவையிலே தன்னை விழித்து கொண்டார், நான் வந்து பாப்பாத்தின்னு. ஆனால் அவருக்கு வந்து வெறும் அந்த மூணு பர்சன்ட் ஓட்டு உள்ள அவங்க மட்டும் ஓட்டு போடலை, எல்லா சமுதாய மக்களுமே ஓட்டு போட்டாங்க. அதே போல் இசை வேளாளர் என்று பேசப்படுகிற சொல்லப்படுகிற ஐயா கலைஞர் அவர்களுக்கு அந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள் மட்டுமா ஓட்டு போட்டு அவங்க முதலமைச்சர் ஆனாங்க? எல்லா ஜாதி மதம் கடந்து, இந்த ஜாதி மதம் கடந்ததுனால்தான் திராவிடம் இவ்வளவு நாளும் இந்த மண்ணில் வேரூன்றி நிற்க முடிகிறது. அப்போ அந்த வகையில் இப்போ வந்த மோடி அவருடைய நோக்கம் பாருங்க, நல்ல சமுதாயத்தில் சார்ந்தவர் இவர் அப்படிங்கிறார். அப்போ சமுதாயம் பார்த்து நீங்கள் நிற்க வைக்கிறீங்க. இப்போ ராமதாஸும் அண்ணாமலையும் இணைந்ததுக்கு எல்லாரும் சந்தோஷப்படுவாங்களா? ரெண்டுமே ஒன்று ஒன்றில் ஒரு தீவிரம் உள்ளவர்கள், ஒருவர் மதத்திலும் ஒருவர் சாதியிலும். இந்த மதத்தினால் மகிழ்ச்சி அடைந்தவர்களை விட சாதியினால் மகிழ்ச்சி அடைந்ததை விட சஞ்சலப்பட்டவர்கள் தான் ரொம்ப அதிகம். ஆனால் அந்த இடத்துலையே அந்த கூட்டணி விழுந்துருச்சு. இன்னும் சொல்லப்போனால் ராதிகா அந்த சமத்துவ மக்கள் கட்சி ஒரே இரவுல யாரையும் கலந்து கொள்ளாமல் கட்சி அப்படியே கரைச்சி விட்டார். ஒரு தொகுதிக்கு என்ன கிடைக்கும், என்ன வேணும் எதிர்பார்க்குறீங்கன்னு தான் அண்ணாமலை கேட்டார். கட்சி என்ன விலைன்னு கரைஞ்சி போயிட்டார் அவர். அவர்களும் பெரிய ஓட்டு வங்கி உள்ளவர்களா என்றால் கண்டிப்பாக கிடையாது. அப்போ இந்த பாரதிய ஜனதா கட்சியில் உள்ளவங்க ஒரு ஐந்து சதவீதம் ஆறு சதவீதம் வாக்குகளை பெறக்கூடியவர்கள் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு இரட்டை இலக்கத்தில் கூட வரலாம். ஒரு பத்து சதவீதம் பன்னிரெண்டு சதவீதம் அண்ணாமலையினுடைய உழைப்பு இருக்கிறது. அந்த உழைப்பையும் நம்ம அலட்சியப்படுத்தி விட முடியாது. ஆனால் இங்கே நம்ம பார்த்த வகையில் எல்லா பூத்துலேயும் கிளைகள்லையும் ஆள் இருக்குன்னா இல்லை. ரோடு ஷோ நடத்துவதற்கு ஆட்களை திரட்ட முடியுமா என்றால் கண்டிப்பாக முடிகிறது. எனக்கு தெரிந்து பத்து பதினைந்து பெரியவர்கள், அவர்களெல்லாம் பேட்டி கூட எடுத்து போடுவேன். அவர்களுக்கு பாவம், இவங்களோட போனால் ஒரு இரநூறு முந்நூறுரூவா கிடைக்கும். அவங்களையும் காணொலியில் போட்டு அவங்க வருமானத்தை ஏன் நம்ம கெடுக்கணுமேனு அதெல்லாம் நான் பதிவு செய்யாமல் விட்டுட்டேன். அந்த வகையில் தான் அவர்கள் இப்போ இன்றைய நிலைமைக்கு போனால் இரநூறுவா கிடைக்கும் என்கிற நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறார். முன்ன வந்து ஒன்றுமே இல்லாமல் இருந்தது. இப்போ அவங்க நோக்கம் அதிமுகவை இல்லாமல் பண்ணிட்டு ரெண்டாவது இடத்திற்கு வர வேண்டும். இப்போ போட்டியே என்ன சொல்கிறாரு எடப்பாடியும் சொல்கிறாரு, திமுகவும் எங்களுக்கு தான் போட்டி. அது அதிமுகவில் இருக்கிற எல்லா நிர்வாகிகளும் சொல்கிறாங்க, திமுகவில் இருக்கிற நிர்வாகிகளும் சொல்கிறாங்க, எங்களுக்கு போட்டி அதிமுகவாக தான் இருக்கும். ஆனால் இப்போ இந்த தானாகவே ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்கறது பாரதிய ஜனதா கட்சி. நாங்கள் தான் ரெண்டாவது இடம், எங்களுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டின்னு சொல்லி அவர்களாகவே அதை வரித்து கொண்டு வருகிறார்கள். நாலாவதாக இருப்பவர் சீமான். சீமான் பேச்சு சில இடங்களில் ரசிக்க முடிகிறது. அவங்க தம்பிமார்களோட நாமளும் சில இடத்துல விசிலடிக்க தோணுது. ஆனால் நாமளும் கைத்தொட்ட தோணுது. அவர் பேசி முடித்த பிறகு அந்த ஒன்றரை மணி நேரத்துக்கு பிறகு மனசில் எதுனா நிற்குதுன்னா எல்லாம் வழிஞ்சு ஓடிடுது. இந்த பரவசம் சொல்கிறாங்கல்ல, ஒரு சிறந்த படம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் படமோ, உலகநாயகன் கமல் படமோ, விஜய் படமோ, அஜித் படமோ பார்க்கிற பொழுது, இல்லை பாரதி ராஜா பாலச்சந்தர் போன்றவர்களுடைய படங்களை பார்க்கிற பொழுது என்ன ஒரு பரவசம் ஏற்படுகிறதோ அது சீமானுடைய காணொலியிலே இருக்குது. ஆனால் சீமானை தாண்டி இந்த சாட்டை துரைமுருகனை போன்ற அந்த அவங்கெல்லாம் ரெண்டாம் தர பேச்சாளர்கள். அந்த திமுக ஒருத்தர் இருக்கிறாரு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, அதை விட ரொம்ப கேவலமான கொச்சையான வார்த்தைகளை, அது அந்த திமுகவில் வந்து உங்களுக்கு எந்த தலைவரை பிடிக்கிறதோ இல்லையோ நாகரிகமாக விமர்சிக்க வேண்டும். ரொம்ப தரம் தாழ்ந்து அவர்களுடைய விமர்சனங்கள். இவர் சகிச்சிக்க மாட்டேங்கிறாப்புல சீமானை. எதா இருந்தாலும் வாகன சோதனை எல்லாரையும் தான் ஈடுபடுத்துவாங்க. வாகன சோதனை போடுறாங்க, அதுக்கு ஒரு ரன்னிங் கமெண்ட்டு அங்கேயே கொடுக்குறாரு. அப்போ அவரும் இந்த சமுதாயத்திற்கு கட்டுப்பட்டவர் தான். அவர்களை பொறுத்தவரை அவர்களுக்கும் நான் இங்கே பார்க்கிற இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகள்லையும் ஒரு நாடாளுமன்ற தொகுதியை உள்ளிட்ட இந்த ஆறு சட்டமன்ற தொகுதியிலையும் கிளை இருக்கா அப்படின்னா இல்லை. பூத்து கமிட்டி வச்சுருக்காங்களா? இல்லை. ஆனால் ஒரு அஞ்சாறு கொடி பறக்கிற இடத்துல நாம் தமிழர் கட்சி கொடி பறக்குது. சீமானுடைய வளர்ச்சியும் முப்பது லட்சம் ஓட்டு வாங்கினவர் இந்த தடவை கண்டிப்பாக ஐம்பது லட்சம் வாங்குவார். ஆறு சதவீதம், எட்டு சதவீதம், பத்து சதவீதமாக இருக்குது, பன்னிரெண்டு சதவீதம் ஆகும். ஆனால் அவருடைய கோட்பாட்டிற்கு அதை தாண்டி அது வளருமானா அதோட வளர்ச்சி அவ்வளவுதான். வெறும் பன்னிரெண்டு சதவீத வாக்குகளை மாத்திரமே அது தன்னகத்தை வைத்துக் கொள்ளும். அதுக்கு மேலே அது வளராது. ஒருவேளை காலம் அவருக்கு சில இதை உணர்த்தி அவர் தலைமையில் சில கூட்டணி இப்போ சொல்லுகிறார். என்ன நடிகர் விஜய் வந்தாருன்னா இதில் என்ன மாற்றங்கள் இந்த அரசியல் இந்த தலைமுறையில் வரும்னு தெரியல. அதனால் மோடி அவர்கள் எடுக்கிற அந்த ஸ்டாண்டு, இந்த இடி ஐடி இந்த ரெய்டெல்லாம் வருது இல்லையா, இது முடிஞ்ச உடனே ஒருவேளை மூன்றாவது முறை மோடி தலைமையில் வந்தால், ஏன்னா இப்போ அவங்க நானூறு ப்ளஸ்ன்றாங்க, வடநாட்டு கருத்து கணிப்புகள் இப்போது இரநூறு தான் சொல்லுது, மீதி முந்நூற்றி முப்பது இடங்கள் india கூட்டணி தான் வெல்லும். ஒருவேளை வென்றால் இந்த ஜனநாயகம் மறுபடியும் துளிர்விடும். மோடி வந்துட்டா எல்லா மாநிலங்கள்லையும் எதிர்கட்சிகளே இருக்காது. எல்லா மாநிலங்களும் எதிர்கட்சியில் இப்போ இன்றைக்கு இருக்கிற அதிமுகவில் முன்னாள் அமைச்சர்கள், இப்போ திமுக இருக்கிற எல்லா அமைச்சர்களுமே ஊழல் பட்டியலில் வந்துடுவாங்க. அவங்க டேட்டா பேஸ் அதுதான். அண்ணாமலை கையில் வச்சிருக்கிற வார் ரூம் அதே அதுதான். எல்லாருடைய பலகீனங்களையும் சேகரித்து வைத்து கொண்டு தேவைப்படுகிற பொழுது அவர்களை வீழ்த்துவது, அதுதான் சக்கர.